ஹலோ நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து தை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை வருது. நாளைக்கு வந்து சங்கடகர சதுர்த்தியும் சேர்ந்து வர்றதுனால நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமைங்கிறதுனால மகாலட்சுமி தேவிக்கும் சுக்கிர பகவானுக்கும் உகந்த நாள். அதுவும் நாளைக்கு வந்து கணபதிக்கும் உகந்த நாளான சங்கடகர சதுர்த்தி வருது. இந்த சங்கடகர சதுர்த்தியில் வந்து நம்ம வந்து விநாயகர் பெருமான்கிட்ட என்னெல்லாம் வேண்டுறோமோ நம்மளோட அனைத்து விதமான சங்கடங்களையும் போக்குவதற்குனால இதை வந்து சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து ஏதாவது பெரிய கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு வந்து நீங்கள் வந்து விநாயகர் பெருமானுக்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை வந்து நாளைக்கு வந்து நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய கடன் சுமையாக இருந்தாலும் தீரும் அப்படின்னும் வந்து சொல்லப்படுது. அது என்ன மாதிரி விஷயம், அது எப்படி செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யலாம், நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து விநாயகர் பெருமானை ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து ஓம் கம் கணபதியே நமகங்கிறத வந்து கமெண்டாக வந்து போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பதிவை பாருங்கள். உங்களோட சப்ஸ்கிரைப் வந்து நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம வந்து நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து சங்கடகர சதுர்த்தின்னு வந்து சொல்லிட்டோம். அதுவும் நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உகந்த நாள். ஒருத்தவங்களோட வாழ்க்கையில் வந்து சுக்கிர பகவான் வந்து எவ்வளவு தூரம் அதிகமாக அவங்களோட வாழ்க்கையில் வந்து இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து இந்த கடன் பிரச்சனை பண பிரச்சனையே இல்லாமல் அவங்களோட வாழ்க்கை வந்து ஒரு சிறப்பான நிலையில் வந்து இருப்பாங்க. அந்த அளவுக்கு சுக்கிர பகவானோட அருள் வந்து அவங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து கடன் பிரச்சனைகள்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஸோ அவங்க வந்து நாளைக்கு வந்து இந்த சங்கடகர சதுர்த்தியில் வந்து கண்டிப்பாக விநாயகர் பெருமானுக்கு வந்து நெய் தீபம் போட்டுட்டு நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை வந்து நாளைக்கு நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை வந்து தீரும். இதை வந்து நாளைக்கு வந்து நீங்கள் வந்து எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் வந்து இந்த சங்கடகர சதுர்த்திக்கு வந்து விரதம்லாம் இருப்பாங்க. கோவில்களுக்கு தொடர்ந்து வந்து போவாங்க ஒவ்வொரு மாதம் தோறும் வரக்கூடிய அந்த சங்கடகர சதுர்த்தியில். ஸோ அப்படி போகிறவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து கூட இதை வந்து செய்யலாங்க, ஒரு தவறும் கிடையாது. மற்றவங்க வந்து வீட்டில் இருந்து இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை வந்து நாளைக்கு வந்து நீங்கள் வந்து செய்யலாம். இதை வந்து நாளைக்கு வரக்கூடிய ஒரே நேரத்தில் கூட நீங்கள் வந்து செய்யலாம். காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2, அதே மாதிரி இரவு 8 to 9 இந்த நேரத்தில் கூட நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
இதை வந்து ராகு காலத்துலேயும் யமகண்டத்துலேயும் கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யவே கூடாது. அப்படி என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து நீங்கள் வந்து விநாயக பெருமானை வந்து இஷ்ட தெய்வமாக கும்பிட்றீங்க அப்படின்னா, விநாயக பெருமானுக்கு வந்து நாளைக்கு வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு உங்கள் வீட்டில் வந்து மனைப்பலகை இருந்தது அப்படின்னா அதில் வந்து விநாயக பெருமானோட அந்த பிள்ளையார் சுழின்னு சொல்லுவோம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த பிள்ளையார் சுழியை வந்து நீங்கள் வந்து 6 முறை போடணும். 6ங்கிறது வந்து சுக்கிர பகவானுக்கு வந்து உரிய ஒரு எண். ஸோ அதனால் நீங்கள் வந்து 6 முறை போடணும். இது வந்து நம்ம வந்து விநாயகர் பெருமானுக்கு செய்கிறதுனால அவரோட அந்த பிள்ளையார் சுழியை போட்டு நம்ம வந்து இதை வந்து தொடங்க போகிறோம். எந்த ஒரு விஷயம்னாலும் நம்ம வந்து பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கினோன்னா அது வந்து ரொம்பவும் சக்ஸஸ் ஆகும்னு வந்து சொல்லுவோம். நிறைய பேர் வந்து எக்ஸாம் பேப்பரில் கூட பிள்ளையார் சுழியெல்லாம் போட்டு நான் நிறைய தடவை எழுதியிருக்கேன். ஸோ நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அதெல்லாம் ஒரு சிறந்த அனுபவமாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு அது வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயந்தான். அப்படி பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கும்போது கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும். ஸோ அதனால் 6 முறை பிள்ளையார் சுழி வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து மேலேருந்து கீழேயும் போடலாம், இல்லை ஸ்ட்ரெயிட் லைனாக ஒரே லைன்லேயும் போடலாம். போட்டுட்டு ஒவ்வொரு அந்த பிள்ளையார் சுழிக்கு கீழேயும் ஏதாவது ஒரு மலர், மல்லிகைனா 6 மல்லிகைப்பூ, செவ்வந்தினா 6 செவ்வந்தி, அந்த மாதிரி மலர்களை வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நீங்கள் வந்து நாளைக்கு வந்து சொல்லக்கூடிய ஒரு நாமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ருணஹர கணபதியே போற்றி. மறுபடியும் சொல்கிறேன், ஓம் ருணஹர கணபதியே போற்றி. ருண அப்படின்னா கடன், ஹர அப்படின்னா அழிப்பது. அப்போ நம்ம வந்து கணபதி கிட்ட வந்து என்னோட கடனை வந்து நீங்கள் வந்து அழிச்சு குறைச்சி தரணும் அப்படிங்கிறத வேண்டுறதுக்காகத்தான் இந்த ஒரு நாமத்தை வந்து நம்ம வந்து சொல்ல சொல்கிறோம். எத்தனை முறைனாலும் நீங்கள் வந்து சொல்லலாம். குறைந்தபட்சம் 108 முறை கூட நீங்கள் வந்து இந்த நாமத்தை வந்து சொல்லலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நாளைக்கு வந்து என்ன பிரசாதம், என்ன நெய்வேத்தியம் வந்து செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்ந்த திராட்சை, பேரிச்சை பழம், அப்புறம் வந்து கற்கண்டு, இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நாளைக்கு வந்து நீங்கள் வந்து விநாயகர் பெருமானுக்கு வைக்கலாம். அப்படி எதுவுமே வைக்க முடியலை அப்படின்னா பாலும் ஒரு நாட்டு சர்க்கரையும் கலந்து கூட நீங்கள் வந்து வைக்கலாம். வச்சு இந்த எளிமையான வழிபாட்டை வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன் வந்து நாளைக்கு வந்து கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து தொடர்ந்து மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திலையும் வந்து செஞ்சுட்டு வரும்போது உங்களோட அனைத்து விதமான சங்கடங்களையும் வந்து அந்த விநாயகர் பெருமானை போக்கி உங்கள் வாழ்க்கையை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து கொண்டு போவதை வந்து உங்களால் உணர முடியும். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இதை செய்யுங்க. நம்பிக்கை இல்லாதவங்க யாரும் இதை வந்து செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து எதையுமே அரைக்குறை மனசோட செஞ்சோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வந்து சக்ஸஸை தராது. ஸோ வந்து எதையுமே முழு மனசோட செய்யுங்க. கட்டாயமாக நல்ல பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் எல்லாரையுமே வந்து விநாயகர் பெருமான் வந்து கண்டிப்பாக காப்பாற்றுவார். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.